Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மன்னிப்பதினால் கிடைக்கும் பலாபலன்கள். மன்னிக்கும் மனப்பான்மை அது மனிதருக்கு இருந்துவிட்டால் அவர் தேக ஆரோக்கியமாக, மனதை விசாலமானவராக, நோய் நொடியற்றவராக, குரோதங்களுக்கு, விரோதங்களுக்கு, கோபங்களுக்கு அப்பாற்பட்டவராக, அல்லாஹ் எப்படி மனிதர்கள் வாழ வேண்டும் என்று சொன்னானோ அத்தகைய வாழ்க்கையை வாழக்கூடிய மனமிக்க தூய்மையான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள். கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய பல சூழல்கள் நம்மிலே ஏற்படும். ஆனால் அதையெல்லாம் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை வெகு சிலருக்குத்தான் உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியமுள்ள மனைவி உம்முல் மோமினின், மோமின்களுடைய தாயார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பேரிலே முனாஃபிக்கீன்கள் அவதூறு பரப்பினார்கள். அதற்கு சில உண்மையான சஹாபாக்களும் சேர்ந்து மிஸ்தஹ், ஹஸ்ஸான் இப்னு சாபித் இது போன்ற சில நல்ல சஹாபாக்களும் சேர்ந்து அந்த அவதூறில் பங்கு கொண்டார்கள். இவ்வளவுக்கும் மிஸ்தஹ் யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நெருங்கிய உறவினர். மாதந்தோறும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் உதவித்தொகை பெற்று தன்னுடைய உஜீவனத்தை வாழ்க்கையை நடத்தக்கூடியவர். அவரும் சேர்ந்து கொண்டே உறவு பெண்ணே, அந்த பெண்ணுடைய தந்தை தான் நமக்கு உதவி செய்கிறார் என்ற அந்த எண்ணம் கூட இல்லாமல் அவர்களும் சேர்ந்து அந்த அவதூறிலே ஈடுபட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதையும் ஒரு நன்மைக்காகவே ஆக்கினான். ஏனென்றால் அவர்களுடைய கற்பு நெறி எத்தகையது என்பதை யுகமுடிவு நாள் வரையிலும் திருமறை குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அவ்வாறு சொல்லியிருக்கான். அவர்களை நினைத்து பார்க்கவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே, குர்ஆனிலே என்னை தூய்மைப்படுத்தி வசனம் இறங்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஏதோ ஒரு விதத்திலே அல்லாஹ் அறிவிப்பான் என்று நினைத்தேன். ஆனால் குர்ஆனிலேயே அதை அல்லாஹ் அறிவித்து விட்டான் என்று. ஆக அந்த அளவுக்கு பரிசுத்தமானவர்களாக வாழ்ந்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அறிவுச்சுடர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இவர்கள் அவதூறு பேசியதனாலேயே அல்லாஹ்வின் மீது சத்தியமாக மிஸ்தகுக்கு செய்து வந்த உதவியை நான் செய்ய மாட்டேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சத்தியம் செய்தார்கள். அந்த சத்தியத்தை அந்த கணமே விட்டு விட்டார்கள். அல்லாஹ் இவ்வாறு வசனம் இறக்கினான்.
வலா யஅதலி உலில் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஅதி அன் யுஅது உலில் குர்பா வல் மசாகீன வல் முஹாஜிரீன ஃபீ சபீலில்லாஹ் வல்யஅஃபு வல்யஸ்ஃபஹு அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். இன்னும் உங்களில் இறைவனின் கொடை அருள பெற்றவர்களும் தக்க வசதியுடையவர்களும் உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் தம் இடங்களை விட்டு அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கும் எதுவும் கொடுக்க முடியாது என்று சத்தியம் செய்ய வேண்டாம். அவர்கள் தவறு செய்திருப்பின் அதை மன்னித்து அதை பொருட்படுத்தாமல் புறக்கணித்து விடுங்கள். அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? மேலும் அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், மிக்க கிருபை உள்ளவன். இந்த 24வது அத்தியாயத்தின் 22வது வசனம் இறங்கிய மாத்திரத்தில் குர்ஆனுக்கு கட்டுப்பட்டவர்களாக கோப உணர்வு அல்லாஹுடைய தூதருடைய மனைவி உம்முல் மோமினீன், உறவினருடைய அதாவது உறவுக்காரருடைய மகள் என்ற அந்த நிலையெல்லாம் இல்லாமல் மிஸ்தாஹ் அவர்கள் செய்ததற்காகத்தான் இவர்கள் சத்தியமிட்டார்கள். அல்லாஹ் இவ்வாறு சொன்ன உடனேயே அந்த கணமே அவர்களுக்கு எப்பொழுதும் கொடுக்கக்கூடியதை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய தவறுக்காக நம்மை பல விதத்திலும் இழிவுபடுத்தியதற்காக, கேவலப்படுத்தியதற்காக, நம்முடைய உரிமைகளை பறித்ததற்காக இப்படி என்னென்னவோ விஷயங்கள் இருக்கும். அதற்காக தண்டிப்பதாக இருந்தால் உடனே தண்டித்து விட வேண்டும். எதற்காக தண்டிப்பதை? கல்லுக்கு கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், எது உனக்கு இழப்போ அதை நீ இழக்கச் செய்யவர்களுக்கு என்று அல்லாஹ் கூறியிருப்பது, அதோடு அந்த விஷயத்தை விட்டுவிட வேண்டும். காலகாலத்துக்கு மனதிலே வைத்து குரோதமாக விரோதமாக இருக்கக்கூடாது. இப்படி அவர்கள் உடனுக்குடனே அதற்குண்டான பரிகாரத்தை செய்து மீண்டு விடுங்கள். ஆனால் நீங்கள் உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக, உங்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த கொடுமைக்காக நீங்கள் மன்னித்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அது மிக வீரமிக்க செயலாகும், உறுதிமிக்க செயலாகும் என்று. ஆக இப்படி மன்னிப்பதன் காரணமாக நம்முடைய மனம் குரோதமற்றதாக, விரோதமற்றதாக, பகமையற்றதாக, காழ்ப்புணர்வற்றதாக, எப்படி அல்லாஹ் படைத்து வாழ வேண்டும் என்று சொன்னானோ அத்தகைய மனநிலைகளை நாம் வாழக்கூடியவர்களாகிவிடுவோம். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களிலே இந்த மன்னிப்பை கைக்கொள்வதன் மூலம் நமக்கு கிடைக்கும் பலாபலன்களை சொல்கிறார். இறை எச்சத்திற்கு மிக நெருக்கமானது மன்னித்தல்.
அக்ரபுலி தக்வா, நீங்கள் மன்னித்தால் அது இறையச்சத்திற்கு மிகவும் நெருக்கமானது. இறையச்சம் உடையவர்களால், அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்படுபவர்களால் தான் மன்னிக்க முடியும். இறையச்சத்திற்கு மிகவும் நெருக்கமானது. இறையச்சமுடைய அவர்களுடைய இலக்கணத்தை சொல்லும் போது, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ராஇ வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அந்த இறையச்சமுடையவர்கள் செல்வமான இன்ப நிலையிலும் ஏழ்மையான துன்ப நிலையிலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வார்கள். கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், மென்று விழுங்கி விடுவார்கள். மனிதர்கள் செய்யும் பிழைகளை, அவர்களுக்கு இழைத்த தீங்குகளை மன்னித்து விடுவார்கள். இத்தகைய நன்மை செய்பவர்களையே அல்லாஹ் நேசிக்கின்றான். பூமியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் மன்னித்தால் வானத்தில் உள்ளவன் உங்களுக்கு மன்னிப்பான். ஆக எந்த அளவுக்கு நமக்கு மன்னிக்கும் மனப்பான்மை இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் சொல்லிய பிரகாரம் அந்த வாழ்க்கை அமையும். ஏனென்றால் கோபம் யாரிலிருந்து ஏற்படுகிறது? ஷைத்தானிலிருந்து. அவன்தான் இவ்வாறு இவ்வாறெல்லாம் இவ்வாறு இவ்வாறெல்லாம் மரணத்திலும் மையத்து முகத்திலும் நீ என்னை பார்க்கக்கூடாது, உன் மையத்து முகத்திலே நான் விழிக்க மாட்டேன் என்றெல்லாம் பிரித்து வைத்து பகைமை உண்டாக்கி அதன் மூலமாக அல்லாஹுடைய வரம்புகளை மீற வைப்பவன் ஷைத்தான். ஒரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பயணத்தில் இருக்கும்போது ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுத்திலே கிடந்த அந்த போர்வையை பிடித்து இழுக்கிறார். எந்த அளவுக்கு இழுக்கிறார் என்றால், அந்த இழுத்ததிலே அவர்களுக்கு தழும்பு சிராய்ப்பு ஏற்பட்டு ரத்தம் கசியக்கூடிய அளவுக்கு பிடித்து இழுக்கிறார். இழுத்து, முஹம்மதே எங்களுக்கு ஏதாவது கொடுங்க. அவர் ஒரு பாமரன், அறியாதவன். அப்ப அவர் இந்த மாதிரி கேட்டோம்னா சஹாபாக்களுக்கெல்லாம் கோபம் வந்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி யா ரசூலல்லாஹ், யா நபி அல்லாஹ் இப்படித்தான் கூப்பிடுவார்கள். யா ரசூலல்லாஹ், யா நபி அல்லாஹ் என்றுதான் சொல்லுவார்கள். இவர் என்ன சொல்லுகிறார்? பேரை மொட்டையாக கூப்பிட்டு முரட்டுத்தனமாக நடந்து எங்களுக்கு ஏதாவது கொடுங்க, கொடுக்க சொல்லுங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைத்தார்கள், புன்முறுவல் பூத்தார்கள். அவருக்கு ஏதாவது கொடுங்கள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் அறியாதவர்கள். அல்லாஹ் கூறுகின்றான், ஹுதில் அஃவ வஅமுர் பில் உர்ஃபி வஅரித் அனில் ஜாஹிலீன். எனினும் இறை தூதரே, மன்னிப்பை கைக்கொள்வீராக, நன்மையை கடைபிடிக்குமாறு மக்களை ஏவுவீராக, மேலும் அறிவீனர்களை புறக்கணித்து விடும். இவரை தண்டிக்கலாம், இவரை கோபமாகவே மனதில் வைத்துக் கொள்ளலாம். 4 பேருக்கு மத்தியில் வச்சுக்கிட்டு என்னுடைய போர்வையை இழுத்து என்னை காயப்படுத்தி என்னுடைய பேரை முட்டையாக சொல்லி அதெல்லாம் செஞ்சது பத்தாதுன்னு சொல்லி என்கிட்ட உதவியும் கேட்கிறானே இவன் அப்படின்னு அவர்கள் நினைக்கல. ஏனால் அவர்களுடைய இலக்கு தொலைதூர நோக்குடைய இலக்காக இருந்தது. அறிவினர்கள் அறியாதவர்கள் ஏதாவது நமக்கு கோபத்தை ஏற்படுத்தினால் அதை புறந்தள்ளி புறக்கணித்து அவர்களை மன்னித்து நாம் நம்முடைய பாதையிலே செல்லும் போது நம்முடைய லட்சியத்தை நாம் அடைய முடியும். அவன் அப்படி சொன்னான், நான் அதை ஏற்க முடியாது, அப்படி சொன்னான், அதை நான் மன்னிக்க முடியாது என்று அதையே போட்டு நாம் செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இதிலே நபிமார்களுக்கு அந்த பண்புகள், அந்த மன்னிக்கின்ற பண்பு நபிமார்களுக்கு அதிகமாக இருந்தது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றிலே போட்டார்கள். அவர்கள் ஆட்சி தலைவராக ஆனார்கள். கிணற்றில் போட்டவர்கள் அந்த உணவுப் பொருள்களை வாங்க வருகிறார்கள். தன்னுடைய தம்பியை தன்னோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஒரு உபாயத்தை கூறுகின்றான். இந்த மாதிரி அவருடைய பொதியில ஒரு பொருளை வச்சுட்டா அவரை நீங்க தடுத்து வச்சுக்கிடலாம் அப்படிங்கிற அல்லாஹ் சொன்ன உபாயத்தின் பிரகாரம் அந்த வேலையை செய்கிறார்கள். அப்ப யாருடைய பொதியிலே அது இருக்கிறதோ அவர்கள் தண்டனைக்குரியவர்கள் என்று சொல்லி முதலிலே அந்த சகோதரர்களுடைய பொதியெல்லாம் தேடிவிட்டு கடைசியாக புனியாமின் அவருடைய பொதியை தேடும் போது அது அதிலே இருந்தது. உடனே அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? எப்ரு மொழியிலே சொல்கிறார்கள், யூசுஃபும் திருடி இருப்பான், புனியாமின் திருடி இருந்தால் யூசுஃபும் திருடி இருப்பான். இது அவர்களுக்கு விளங்குகிறது. ஆனால் அவர்கள் தன்னை யார் என்று காட்டிக் கொள்ளாமல், அல்லாஹ் அலம், நீங்கள் தெரியாதை தெரிந்தது போல சொல்கிறீர்களே, அல்லாஹ் மிக அறிந்தவன் என்று சொல்கிறார். பிறகு அவர்கள் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்று தெரிந்த பிறகு, இன்றைய தினம் உங்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை, அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும், நான் உங்களை மன்னித்து விட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். இறை தூதர்களிலே ஒரு இறை தூதருக்கு கடுமையான முறையிலே தாக்குதல் நடத்தினார்கள் அந்த மக்கள். முகமெல்லாம் ரத்தம், அந்த முகத்திலே வழிந்த ரத்தத்தை துடைத்து விட்டுக் கொண்டே அந்த இறைத்தூதர் அல்லாஹ் இடத்துல கேட்கிறார், அல்லாஹ் இவர்களை மன்னித்து விட, இவர்கள் அறியாத மக்களாக இருக்கிறார்கள், இவர்களை அழித்து விட என்று சொல்லவில்லை, இவர்களை மன்னித்து விட, இவர்கள் அறியாத மக்களாக இருக்கிறார்கள். ஏன் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தாயிஃபிலே நடந்தது என்ன? உஹது போரிலே கன்னக்கதுப்புகள் பிக்கப்படுகிறது, பல் உடைக்கப்படுகிறது கவன் கற்களால். அப்பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள், உஹது தானே உங்களுக்கு கஷ்டமான நாள் என்று. இல்லை, அக்கபாவுடைய நாள் தான் எனக்கு கஷ்டமான நாள். அந்த நாளிலே என்னை விரட்டி அடித்தார்களே, கல்லால் எறிந்தார்களே, நான் எங்கே ஓடுகிறேன் என்று தெரியாமலே ஓடிக்கொண்டிருந்தேனே. இறுதியாக உடல் முழுவதும் ரத்தம், மலைகளை நிர்வகிக்கக்கூடிய இரண்டு மலக்குகள் வானவர்கள், தாயிஃப் இரண்டு மலைகளுக்கு இடையே உள்ள ஊர், இந்த மலைகளை ஒருங்கிணைத்து இவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுகிறேன், உத்தரவு தாருங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இரு வானவர்களை அழைத்து வந்திருக்கின்றார்கள். அழித்து விடுங்கள் என்று சொன்னார்களா? இவர்கள் சத்திய மார்க்க இஸ்லாத்தை ஏற்காவிட்டாலும் இவர்களுடைய சந்ததிகளாவது இஸ்லாத்தை ஏற்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அவர்களை விட்டு விடுங்கள், நான் மன்னித்து விட்டேன். ஆக இவ்வாறு மன்னிப்பை கை கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மன்னிப்பவர்களை மகத்தானவர்களாக சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை. நிறைய பேர் குறைஞ்சு போயிடுங்கிறதுக்காகவே தர்மம் செய்யறதில்லை. அல்லாஹுடைய திருப்திக்காக அல்லாஹ் தந்ததை அல்லாஹுடைய பாதையிலே தற்புகழ்ச்சி இல்லாமல் தான் பாராட்டப்பட வேண்டும் அல்லது தான் கொடுத்ததை நாம நாலு பேருக்கு சொல்லி காட்ட வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் எவர் அந்த செல்வத்தை தர்மம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அதை அல்லாஹ் அதிகப்படுத்தியே தீருவான். அல்லாஹ் சொல்கிறான், யம்ஹகுல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகா. அல்லாஹ் வட்டியே அதில் எந்த விதமான அபிவிருத்தியும் இல்லாமல் அழித்து தான தர்மங்களை பல்கி பெருகச் செய்வான் அபிவிருத்தியை கொண்டு. ஆக தர்மம் எந்த செல்வத்தையும் குறைப்பதில்லை. மன்னிப்பதால் ஒரு அடியாருக்கு அல்லாஹ் கண்ணியத்தையே அதிகப்படுத்துகிறான். நிறைய பேர் மன்னிக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்மளை கோழைன்னு சொல்லுவாங்க, நம்மளை ஏதாவது ரோஷம் இல்லாமன்னு சொல்லுவாங்க. என்ன இவ்வளவு தூரம் இவருக்கு நடந்திருக்கு, இதுக்கு மேலே இவர் மன்னிக்கிறதா, மன்னிக்க கூடாது, அப்ப நாமளும் அப்படி இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு. மன்னிப்பதால் ஒரு அடியாருக்கு அல்லாஹ் கண்ணியத்தை அதிகப்படுத்துகிறான். அல்லாஹுடைய கண்ணியம் யாருக்கு வேணும்? நமக்கு வேணும்.
மன்னிக்காமல் இருக்கின்றதால் குரோதத்தை விரோதத்தை இன்னும் அதிகமாகக்கூடியவன் ஷைத்தான். மன்னிப்பதால் அல்லாஹ் அந்த மன்னிக்கக்கூடிய அடியாருக்கு கண்ணியத்தை அதிகப்படுத்துகிறான். அல்லாஹுக்காக ஒருவர் பணிவு காட்டினால் அவரை அல்லாஹ் உயர்த்தாமல் இருப்பதில்லை. இச்செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே 5047வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த மாதிரி நாம் குர்ஆன் நெடியிலும் ஹதீஸ் நெடியிலும் பார்க்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மன்னிப்பை கைக்கொள்ள சொல்கிறார். தீமைக்கு கூலி அதை போன்றதே அன்றி வேறில்லை. ஒரு தீமை செய்தால் அதற்குரிய கூலி தீமை தான், என்ன செஞ்சாங்களோ அது. ஆனால் எவர் அந்த தீமையை பொறுத்து கொண்டு, தனக்கு இழைக்கப்பட்ட தீங்கை பொறுத்து கொண்டு அதனை மன்னித்து சமாதானம் செய்கிறாரோ அல்லாஹ்விடம் அவருக்குரிய நற்கூலி இருக்கிறது. அது எவ்வளவு என்று அல்லாஹ் சொல்லவில்லை. நிச்சயமாக அவன் அநியாயம் செய்பவர்களை நேசிக்க மாட்டான். ஆகையினால் நாம் இந்த மன்னிப்பை கை கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹுடைய அருளும் பொருளும் அல்லாஹுடைய சொர்க்கமும் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் யாரு? அவன் மன்னிப்பவன், மன்னிப்பதை விரும்புபவன், மன்னிப்பதை தன் மீது கடமையாக்கி கொண்டவன். அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிப்பவன், மன்னிப்பதை விரும்புவன், என்னை மன்னிப்பாயாக. அதுவும் இறுதிப்பத்திலே ரமலானுடைய மாதங்களிலே இது போன்ற ஒரு துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். லைலத்துல் கத்ர் இரவாக இருந்தால் நான் என்ன கேட்பது, என்ன துவா கேட்பது என்று சொல்லும்போது அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிப்பவன், மன்னிப்பதை விரும்புவன், என்னை மன்னிப்பாயாக. நாமளும் மன்னிக்கிறதுல அல்லாஹும் அவனை மன்னிக்க கூடாது என்ற அந்த எண்ணமும் நம்முடைய மனதிலே இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அத்தகைய குரோதங்களுக்கு விரோதங்களுக்கு நாம் ஆட்பட்டு விடக்கூடாது. இன்னொரு சம்பவம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த மதீனாவுக்கு வந்து தம் சகோதரி மகன் ஹுர்ரு இப்னு கைஸ் அவங்க ஒரு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவோட நெருக்கமாக இருக்கிறார்கள். அவர்களிடத்துல என்னுடைய சகோதரர் மகனேன்னு ஒருத்தர் வந்து அவர் செச்சா வந்து என்ன செய்யறாரு, சகோதரர் மகனே, நீங்க உமருக்கு ரொம்ப நெருக்கமா, உமரை சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்க, நான் அவரிடத்துல கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட இவங்க போய் கேட்ட உடனே சரி கூட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு, யார் ஜனாதிபதி, எவ்வளவோ அதாவது கடுமையான நிலப்பரப்பை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தகைய ஒரு ஜனாதிபதி அழைச்சி வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்தவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, கத்தாபின் புதல்வரே, ஹத்தாபின் புதல்வரே, எங்களிடையே நீங்கள் நீதியுடன் தீர்ப்பளிப்பதில்லை. அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஹத்தாபின் புதல்வரே, நீங்கள் எங்களுக்கு அதிகமாக வழங்குவதில்லை. இந்த செய்தியை கேட்ட உடனே என்ன செஞ்சாங்க, உடனே அவர் அடிக்கிறதுக்காக பாஞ்சாங்க. அப்ப இந்த கூட்டு போன அவர் சொன்னாரு, இவர் அறியாதவர், முட்டாள், அறிவிலி, ஜாகில். அல்லாஹ் என்ன சொல்கிறான் நபிக்கு? எனினும் இறைத்தூதரே, மன்னிப்பை கை கொள்வீராக, நன்மையை கடைபிடிக்குமாறு மக்களை ஏவுவீராக, மேலும் அறிவினர்களை புறக்கணித்து விடும் என்ற இந்த 7வது அத்தியாயத்தின் 199வது வசனத்தை ஓதியவுடன் அவ்வளவு கோபமாக வேகமாக, ஏனென்றால் அவர் பேசியது சரியில்லை. அப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்லை, அனைவருக்கும் தீர்ப்பு நீதி வழங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், அனைவருக்கும் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவர் அவதூறு பரப்புவது போல் பேசுகிறார். எந்த அளவுக்கு கோபம் வந்தோ அந்த அளவுக்கு பாய்ந்து சென்ற அவரை இந்த வசனம் கட்டுப்படுத்தி விட்டது. அல்லாஹ் இப்படி கூறுகிறான் என்று சொன்ன உடனே அப்படியே ஆஃப் ஆயிட்டாங்க. அவர் அறியாதவர், அவரை நீங்க அடிக்க போய் என்ன செய்யறது, நமக்கு எவ்வளவு பணிகள் இருக்கு, மன்னித்து விட்டோம். ஆக இந்த மாதிரி மன்னிக்கக்கூடியவர்களாக, மன்னிப்பை விரும்பக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய சஹாபாக்களும் அவ்வாறு இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். நல்ல பண்பு, உயர்ந்த பண்பு, மனிதாபிமானமிக்க பண்பு, மிகச் சிறந்த பண்பு மன்னித்தலாகும். எத்தனையோ நற்பண்புகளிலே இது தலையாய பண்பாக இருக்கின்றது. ஆகவே மன்னிப்பை கைக்கொள்ளக்கூடியவர்களாக, மன்னிப்பை அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கின்ற அதே நேரத்திலே நமக்கு யாரும் எதுவும் செய்தால் அவர்களுக்காக நாம் மன்னிக்கும் போது அல்லாஹ் நம் மீது மிகப்பெரிய கிருபை செய்கிறான், அவன் நம்மை நேசிக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹுடைய நேசத்திற்குரியவர்களாக ஆவதற்கு நாம் மக்களை மன்னிக்கக்கூடியவர்களாக, அதன் மூலமாக குரோதமற்ற, விரோதமற்ற, பகைமையற்ற, நெஞ்சிலே எதுவும் இல்லாத, பொறாமை இல்லாத, கசடு வினை எதுவும் இல்லாதவர்களாக பரந்த மனப்பான்மையோடு வாழ்வதற்கு பல பலாபலன்களை பெற்று தரக்கூடிய இந்த மன்னிப்பை கை கொள்ளக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு முதல் உரையை நிறைவு.